அம்மாவோட இருசக்கர வாகனம் கனவு திட்டம் பெண்களுக்கு குட் நியூஸ் சொன்ன இபிஎஸ். 2026இல் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அம்மா இருசக்கர வாகனம் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும். தொழில்துறையினர், உற்பத்தியாளர்கள் கோரிக்கைகள் உட்பட அனைத்து கோரிக்கைகளும் பரிசீலித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதிமுக ஆட்சியில் தங்க நகை பூங்கா அமைக்கின்ற கோரிக்கையினை அரசு பரிசீலித்து நடவடிக்கைகள் எடுக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலை எதிர்கொள்வதற்காக அனைத்து கட்சிகளும் தீவிரமாக பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி கோவையிலிருந்து தனது பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். இதன் ஒரு பகுதியாக கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற தொழில்துறையினர் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பு, மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பு, டேக்ட் மற்றும் தென்னிந்திய ஸ்பின்னர்ஸ் அசோசியேஷன், கிரில் தயாரிப்பாளர் நலச்சங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொழில்துறையினர் சந்தித்து வரும் சவால்கள், பிரச்சனைகள் குறித்து தொழில்துறையினர் பேசினர். அந்த பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். விமான நிலையத்திற்கு நிலம் தந்தவர்கள் உரிய இழப்பீடு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இதையடுத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியதாவது: சிறு குறு நடுத்தர தொழில் அதிகமாக இருக்கும் பகுதி தமிழகம். தொழில் முனைவோர் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர். மின் கட்டண உயர்வால் தொழில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு எங்களால் முடிந்த நடவடிக்கைகள் எடுக்க முயற்சிப்போம். ஆட்சி அமைந்தவுடன் ஒன்றிய அரசுடன் இணைந்து ராணுவ தளவாடங்களுக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் ஆலைகள் கொண்டு வரப்படும். மேலும் பஞ்சு தேவை அதிகமாக இருக்கின்றது. நவீன முறையில் பஞ்சு எடுக்க ஆய்வு செய்து வருகிறோம். விமான நிலையம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். சொந்த நிலத்தை விட்டுக் கொடுப்பது சாதாரண விஷயமில்லை. நிலம் எடுக்கும்போது பிரச்சனை வரும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். அவர்களின் மன நிறைவுடன் இடம் எடுக்க வேண்டும் என்று தான் உங்களிடம் இடம் எடுக்கப்பட்டது. அனைவருக்கும் பொதுவான நபராக விமான நிலையத்திற்கு நிலம் எடுப்பது குறித்து கருத்து சொல்ல வேண்டி இருக்கிறது. தொழில் சிறக்க விமான நிலையம் தேவை. நான் முதல்வராக இருந்தபோது நிலத்தை எடுக்க உரிய இழப்பீடு கிடைக்க நடவடிக்கைகள் எடுத்தோம். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் ஒன்றிய அரசுடன் இணைந்து விமான நிலைய விரிவாக்கம் செய்யப்படும். நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்து நிறைவேற்றி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அம்மா இருசக்கர வாகனம் திட்டத்தை அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் மீண்டும் செயல்படுத்தப்படும். கிரில் உற்பத்தியாளர்களுடைய கோரிக்கைகள் உட்பட அனைத்து கோரிக்கைகளும் பரிசீலித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதிமுக ஆட்சியில் தங்க நகை பூங்கா அமைக்கின்ற கோரிக்கையினை அரசு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கும். நிலை கட்டணம் குறைப்பு குறித்து அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பரிசீலனை செய்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பத்திரிகையாளர் நலவாரியத்தில் அனைவரையும் சேர்க்க வேண்டும் என கேட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு தான் செய்தி போட மாட்டீங்க. உண்மை செய்தியை போட்டால் போதும், பொய் செய்தி தேவையில்லை. எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. உழைப்பு மக்களிடம் போய் சேர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.